நமஸ்காரம். நாளை தினம் வாசவி ஜெயந்தி. வாசவியாக வீட்டிற்கும் அம்பாளுக்கு உரியதான ஒரு நாள். அப்படிப்பட்ட நாளை தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய விரத மகிமையும் வாசவி அன்னையினுடைய மூல மந்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த விரத மகிமையை கேட்கலாம். இந்த விரத மகிமையை கேட்டாலே நாம் இழந்தது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ரொம்பவும் சக்தி வாய்ந்த விரத கதை, விரத மகிமை. இது அம்பாளுடைய புகழை கூறக்கூடிய விரத மகிமையும் கூட. கட்டாயம் நாளைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டியது. மேலும் நாளைய தினம் நாம் கூற வேண்டிய அன்னையினுடைய மூல மந்திரத்தையும் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த விரத மகிமையை தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் தசமி திதி வாசவி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த அன்னை ஆதி பராசக்தியின் அம்சம். கிபி 11ஆம் நூற்றாண்டு ஆந்திராவில் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் வாழ்ந்த வணிகர் குலத்தை சேர்ந்த தம்பதியான குஸ்ம சிரேஷ்டி குஸ்மாம்பா தம்பதி நீண்ட நாட்கள் புத்திரபாகியம் இல்லாமல் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அன்னையை வேண்டினர். அவர்களின் பக்திக்கு இறங்கிய அன்னை அவர்களுக்கு தானே மகளாக வந்து பிறந்தார். பிறந்த கணத்தில் அன்னை பெற்றோருக்கு 4 கரங்களோடு காட்சி கொடுத்து தான் இறை வடிவம் என்பதை உணர்த்தி அடுத்த கணம் சாதாரண மழலை ஆனாள். தெய்வமே தனக்கு மகளானது கண்டு மகிழ்வுற்று அவளை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்தனர். அன்னை அழகிலும் அறிவிலும் செழித்து வளர்ந்தாள். அவள் அழகு கண்டு அவளை பெண் கேட்டு அனுப்பினான் விஷ்ணுவர்தன் எனும் மன்னன். ஆனால் கன்னிகாதேவி தான் காலம் முழுவதும் சிவபூஜை செய்யவே விரும்புவதாகவும் யாருக்கும் மனைவியாக இருக்க முடியாது என்றும் சொல்லி மறுத்தார். அதை கேள்விப்பட்ட விஷ்ணுவர்தன் அவளையும் அவள் ஊரையும் அழித்து விடுவதாக படையெடுத்து வந்தான். அப்பொழுது ஊரில் உள்ளோர் கூடி பேசினர். ஒரு பெண்ணுக்காக ஊரே ஏன் அழிய வேண்டும் என்று 600க்கும் மேற்பட்ட கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஊரை விட்டு வெளியேறி போயினர். ஆனால் கன்னிகாதேவியோடு எஞ்சியிருந்த மக்கள் துணை நின்றனர். அன்னை அப்பொழுது தான் யார் என்பதை விளக்கி தன் முடிவுக்கு கட்டுப்படுபவர்கள் என்னோடு வானுலகம் புகலாம் என்றார். மேலும் என்னை தெய்வமாக ஏற்ற மக்களுக்கு கலியுகம் முடியும் வரை தான் துணை நின்று காத்து அருள்வேன் என்று வாக்கு கொடுத்தார். அன்னையின் முடிவை ஏற்பதாக 102 கோத்திரத்தினர் உடன்பட்டனர். மற்றவர்களை அன்னை ஆசீர்வதித்து உலகில் வாழும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை விளக்கினார். பின்பு அக்னிகுண்டம் எழுப்பி அதில் அன்னை இறங்கி மறைந்தார். அன்னையின் பின் மற்ற 102 கோத்திரத்தில் குழந்தைகள், வயோதிகர்கள் தவிர அனைவரும் அக்னிகுண்டத்தில் இறங்கி தீ தீண்டாது மறைந்தனர். அந்த கணத்தில் அன்னையை அபகரிக்க படையெடுத்து வந்த விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. இதை கண்ட மன்னனின் படைகள் சிதறி ஓடின. அவன் நாட்டில் பல துர்சகுணங்கள் நிகழ்ந்தன. இதற்கெல்லாம் காரணம் வாசவி அன்னையின் கோபமே என்று உணர்ந்த விஷ்ணுவர்தனின் மகனான ராஜராஜ நரேந்திரன் அன்னை வாசவியின் சகோதரனான விருப்பாட்சனை அணுகி மன்னிப்பு கோரினான். அன்னைக்கு ஒரு ஆலயம் எழுப்பி வழிபடுவதாக கூறி அவ்வாறே ஒரு கோவிலையும் எழுப்பினான். வணிகர் குலம் முழுமையும் அன்னையை குலதெய்வமாக கொண்டு வழிபடத் தொடங்கினர். அன்னை அவதரித்த சித்திரை வளர்பிறை தசமி திதியை அன்னையின் ஜெயந்தி தினமாக சிறப்போடு கொண்டாடி வருகின்றனர். அன்னை கன்னிகா பரமேஸ்வரியின் வழிபாடு காலப்போக்கில் நாடெங்கும் பரவியது. தமிழகத்தில் பல்வேறு தலங்களில் அன்னை கன்னிகா பரமேஸ்வரிக்கு ஆலயங்கள் உள்ளன.
அன்னையை வழிபட்டால் சத்ருபயம் நீங்கும் என்றும் வேண்டும் செல்வம் சேரும் என்றும் நம்பிக்கை. திருமணமாகாத பெண்கள் கன்னிகா பரமேஸ்வரியை மனதில் நினைத்து 48 நாட்கள் தியானித்தால் அன்னை மனம் மகிழ்ந்து அவர்களுக்கு திருமண வரம் அருள்வாள் என்பதும் ஐதீகம். அன்னையினுடைய மூல மந்திரத்தை இப்ப தெரிஞ்சுக்கலாம். நாளை தினம் அனைவரும் இந்த வாசவி அன்னையினுடைய மகிமையையும் இந்த மந்திரத்தையும் முடிந்தவரை கூறுங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், செல்வம் சேரும், சத்ருபயம் நீங்கும். ஓம் பாலாரூபிணி வித்மகே பரமேஸ்வரி தீமகி தன்னோ கன்யா பிரச்சோதயாத். ஓம் பாலாரூபிணி வித்மகே பரமேஸ்வரி தீமகி தன்னோ கன்யா பிரச்சோதயாத். கன்னிகா பரமேஸ்வரி அன்னை ஆதி பராசக்தியின் அவதாரம். எனவே அன்னையின் ஜெயந்தி தினமான நாளை வீட்டில் இருக்கும் அம்மன் படத்துக்கு பூசாற்றி நீர்மோர் பானகம் ஆகியன செய்து படைத்து வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தால் அன்னை மனம் குளிர்ந்து நம்மை சூழ இருக்கும் இன்னல்களிலிருந்து விலக்கி காப்பாள் என்பது ஐதீகம். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.